அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மங்களகரமான நாளில் உங்களை சந்திக்கின்றேன். மகிழ்ச்சி. இன்றைய பொழுது அனைவருக்கும் ஒரு நல் பொழுதாக அமைய வேண்டும் என்று இறைவனை கேட்டுக்கொண்டு நாங்கள் விடயத்துக்கு வருவோம். இன்று ஒரு குறள். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. அதாவது இன்றைக்கு செய் நன்றி அறிதலை பற்றி பார்க்க போகிறோம். இனிய குறள் முடிவடைந்து விட்டது. செய் நன்றி அறிதலை பற்றி பார்க்கிறோம். அதுதான் சொல்லுகிறார் வள்ளுவ பெருமான், வாராது வந்த மாமணி என்பது போல் செய்யாமல் செய்த உதவி என்று புகழத்தக்க அரிய உதவி வழங்கப்பட்டால் அதற்கு இந்த வானமும் வையகமும் கூட ஈடாகாது என்று சொல்லுறார். யார் சொல்றார்? எங்களுடைய வள்ளுவ பெருமான் சொல்றார். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. செய்திகளுக்கு வருவோம். நேற்றைய தினம் எங்களுடைய நாட்டினுடைய கௌரவ ஜனாதிபதி அவர்கள் பார்வையிடச் சென்றிருக்கிறார். எங்களுடைய இடர்கள் அனர்த்தங்கள் நடைபெற்ற மலை நாட்டு பகுதிக்கு நேரடியாக சென்று தன்னுடைய அணியுடன் போய் சென்று நேரடியாக பார்த்திருக்கிறார். நேரடியாக பார்த்து மக்களை விசாரித்திருக்கிறார். மக்களுடைய நலன்களை விசாரித்திருக்கிறார். அங்கே சென்று அந்த கொத்தமலை நீர் தேக்கத்துக்கு போயிருக்கிறார். அந்த நேற்று ஜனாதிபதி அங்கே போய் நீர் எப்படி அந்த கொத்தமலை தேக்கத்தில் எவ்வாறு வந்தது, எவ்வாறு உடைக்கப்பட்டது, ஏன் உடைத்தது, அப்படி ஒவ்வொரு கேள்விகளையும் துருவி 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 கேட்டு அவர்களை போட்டு உடைத்தெடுத்து விட்டார். எப்படி என்று சொல்லி வினாவுக்கு மேல் வினா கேட்டு அவர் அதை அறிந்து கொண்டார். அவர்கள் சொன்ன வரலாற்றிலே இல்லாத அளவு இவ்வளவு காலமும் அல்லது உலகத்திலேயே இல்லாத அளவு கொத்தமல்லி நீர்மட்டம் இந்த உயர்ந்திருக்கிறது. அதனால் நீர் வெளியேற்றப்பட்டதால் அவசரம் அவசரம் நிரம்ப நிரம்ப நீர் வெளியேற்றப்படவும் வெளியேற்றப்பட்டதால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதாகவும் சட்டவிரோத கட்டமற்ற சட்டவிரோதங்களாக அது எங்கேயும் இருக்குது. எங்களுடைய வடக்கு மாகாணத்திலேயும் எங்களுடைய வட மாகாண ஆளுநரும் ஒருக்கா சொன்னவர், யாழ் மாவட்டத்தில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டடங்கள் ஊடாக இந்த வெள்ளப்பெருக்கு உருவாவதாகவும் இந்த சட்டவிரோதமாக கட்டப்பட்ட அல்லது வழிந்தோடும் தண்ணீர்கள் போவதற்கு தடையாக இருக்கிற கட்டடங்களை அத்துமீறி இடிக்க சொல்லியும் எங்களுடைய ஆளுநர் அவர்கள் போன வருடம் உத்தரவிட்டார். அது என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு செய்திகள் தெரியவில்லை. இருந்தாலும் அது இருந்ததால் தான் வெள்ளப்பெருக்குகள் கூடுதலாக வந்ததுன்னு சொல்லப்படும். அதுபோல அங்கேயும் இந்த சட்டவிரோத கட்டடங்கள் கட்டியதால் பாதிப்பு ஏற்பட்டதாகவும் ஜனாதிபதியிடம் அவர்கள் முறையிட்டிருக்கிறார்கள். அவர்கள் சொல்லியிருக்கிறார். அவர் ஒவ்வொன்றா கேட்கின்ற போது அதுக்கான சரியான விளக்கத்தை அவர்கள் கொடுத்திருந்தார்கள் அதிகாரிகள்.
அப்போ என்னென்ன ஒவ்வொரு பாதிப்பையும் ஜனாதிபதி கேட்டறிந்து இனிமேல் இந்த சட்டவிரோத கட்டடங்கள் கட்டக்கூடாது, கட்டப்பட மாட்டாது, அனைத்து கட்டடங்களும் சரியான அனுமதி பெற்று சரியான முறையில் அனுமதி பெற்றுத்தான் கட்ட வேண்டும், சும்மா எல்லாம் கட்ட முடியாது என்றெல்லாம் அங்கே சொல்லப்பட்டிருக்குது. ரைட். இந்த எங்களுடைய இந்த பேனர்த்தம் நடைபெற்றிருக்கிறது. இந்த பேனர்த்தம் காரணமாக நேற்றைய வரைக்கும் 635 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். 192 பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். நாங்கள் வழமையாக சொல்வது போல் உயிரிழப்புகள் அதிகரிக்கின்ற போது காணா போனவர்களுடைய பட்டியல் குறைவடைந்து கொண்டு செல்கிறது. ஏனென்றால் அவர்களுடைய காணா போன உறவுகள் தேடி சடலமாக மீட்கப்படுகின்ற போது அதனுடைய தொகை குறைந்து கொண்டு செல்வது கண்ணுடைய தெரிகிறது. மற்றது கண்டி மாவட்டத்தில் மட்டும் 234 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். கண்டி மாவட்டம் தான் எங்களுக்கு தெரியும். இந்த அனர்த்தத்தில் கண்டி மாவட்டம் கூடுதலாக பாதிக்கப்பட்ட மாவட்டமாக கொள்ளப்படுது. அங்கே 234 பேர் உயிரிழந்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இந்த பேரனர்த்தத்தில் நாடு முழுக்க பாலங்கள் எல்லாம் உடைச்செறிஞ்சு எங்களுடைய சுனாமி காலத்தில் அந்த சுனாமி வரைக்கும் அடித்து கொண்டு போனதை விட இந்த முறை இந்த பேரிடரில் இன்னும் வேகமாக அடித்து பாலங்கள் எல்லாம் உடைப்படுத்து உடைக்கப்பட்டு தூக்கி எறியப்பட்டது. அந்த வகையில் 40க்கும் மேற்பட்ட பாலங்கள், முக்கியமான பாலங்கள், பிரதானமான பாலங்கள், சாதாரண பாலங்களை விட அந்த பிரதானமான பாலங்கள் உடைந்திருக்கிறது. அது பாவனைக்கு உதவாமல் இருக்கிறது. அந்த வழிகள் தடைப்பட்டிருக்கிறது. அந்த பாலங்களை அமைப்பதற்கு கிட்டத்தட்ட 1.5 வருடமாவது ஆகும் என்று செல்லும் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் முக்கிய பாதைகள், முக்கிய பாலங்கள் இரவோடு இரவாக வேலைகள் நடைபெற்று கொண்டே இருக்கின்றது. அந்த வகையில் வெகு வேகமாக அபிவிருத்திகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். மற்றது எங்களுடைய நுவரெலியா, குருநாகல், பதுளை இந்த 3 மாவட்டங்கள், 3க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு நேற்று எங்களுடைய கௌரவ ஜனாதிபதி அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டிருக்கிறார். நுவரெலியா போயினார், குருநாகல் போயிருக்கிறார், பதுளை போயிருக்கிறார். அப்போ ஜனாதிபதி போய் நுவரெலியாவில் நேற்று ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு தலைமை தாங்கி இருக்கிறார். தலைமை தாங்கி அங்கே என்னென்ன விடயங்கள் என்றதை அவரை கேட்டறிந்து அவரை உத்தரவிட்டிருக்கிறார். மற்றும் வெகு விரைவாக அங்கே அனைத்தும் வளமைக்கு வர வேண்டும், வெகு விரைவாக வேலைகள் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் நேரடியாக சென்று மக்களுக்கு ஆறுதல் சொல்லி சரியான விடயங்களை கண்காணித்து அவர்களுக்கான சரியான உத்தரவுகளையும் பிறப்பித்திருக்கிறார். அப்போ மற்றது ஒன்று நடந்திருக்குன்னு சொன்னால் அங்கே மண் சரிவு நடந்திருக்கு. அந்த மண் சரிவு நடந்த இடங்கள்ல மீளவும் மக்களை குடியமர்த்தலாமா, குடியமர்த்தக்கூடிய காணியாக இருக்குதா, திரும்ப முதல்ல வீடை கட்டினா பேந்து வீடு இடியாதோ? அப்போ கொஞ்சம் வீடுகள் வெடிச்சு கிடக்குது, உடைஞ்சு கிடக்குது, சரிஞ்சு நிற்கிது. அப்போ இதுகளை எல்லாம் சீர் செய்யலாமா? சீர் செய்தால் இது திரும்பவும் பலமாக இருக்குமா? அப்படி அந்த இடங்களை எல்லாம் உடனடியாக ஆராய்வு செய்ய சொல்லி கிடக்கு, ஆராய்ச்சி செய்ய சொல்லி கிடக்கு. அப்போ வெடிப்பு ஏற்பட்டால் அது பரிசோதனை செய்யும். இது ஏன் வெடிச்சிருக்கு, என்னத்துக்காக வெடிச்சிருக்கு, திரும்ப கீழே தளங்கள் எல்லாம் மாறுபட்டு கிடங்குகள் இருந்தால் பேந்து இடியும், அப்போ கட்டலாது. அப்போ இதுகளை எல்லாத்தையும் பார்க்க சொல்லியும் இது 23 வாரங்களெல்லாம் முடிவெடுக்கணும். இல்லை இது மன்னிக்கணும், 2-3 வாரங்களுக்குள்ளேயாவது முடிவெடுத்துட்டணும். இதை பற்றி உடனே ஆய்வு செய்யணும், ஆய்வு செய்து முடிவெடுக்கணும். மற்றது நிவாரணங்கள் மக்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு வெறும் 31ஆம் தேதிக்குள்ளே முழுக்க முடிச்சிடணும். பேந்து வச்சு இழுபட்டு பேந்து பேந்துன்ற கதையெல்லாம் இருக்கப்படாது. வருகிற 31ஆம் தேதிக்குள்ளே முழு நிவாரணங்களும் கொடுக்க வேணும். மற்றது இனிமேல் வீடு கட்டுறவர்கள் அனுமதி, சரியான முறையான நேர்மையான அனுமதிகள் இல்லாமல் ஒருத்தரும் வீடு கட்ட முடியாது என்று சொல்லப்பட்டிருக்குது. ஆகையினால் வீடு மட்டுமல்ல, கட்டடங்கள் கட்டுறதுக்கு இனி பிரச்சனை. சரியான அனுமதி பெறணும். அனுமதி இல்லாமல் கட்டடங்களை கட்டி போட்டு பேருந்து அது பிரச்சனை. பேருந்து சட்டவிரோதமான இடங்களில் நீர் வாடைந்து இடங்களில் குறுக்க வச்சு கட்டடத்தை கட்டிவிட்டால் தண்ணி போடுறது பிரச்சனையாக இருக்கும். மற்றது மலையத்துக்கான ரயில் சேவைகள் நீண்ட காலம் அது இழுக்கும். ஏன்னு சொன்னால் நாங்கள் பார்த்த நாங்கள் மலையத்தில் எத்தனை பாதைகள் எல்லாம் மூடி போச்சு, கிராமம் மூடி போச்சு, பாதை மூடி போச்சு. எங்கே பாதை கிடக்கு, எதுக்குள்ளால போனது, எதால வலிச்செடுக்கணும், எதால துப்புரவு பண்ணணும்னே தெரியாத அளவுக்கு பாதைகள் எல்லாம் இருக்குது. ஒரு ரயில் பாதங்கள் தொங்கு பாலம் மாதிரி எங்களுடைய படங்களில் பார்க்குறோம் நாங்கள், தொங்கு பாலத்தில் நடந்து கொண்டு போய் வளைஞ்சு கொண்டு கிடக்கும் பாலம், அது மாதிரி கீழே ஒன்றும் இல்லை, அப்படியே பாலம் மட்டும் நிற்கிது தொங்கி உண்டு. அப்போ இப்படி இவ்வளவு ஒரு அழகான கிராமங்கள் சீரழிக்கப்பட்டு துவம்சம் செய்யப்பட்டிருக்கு இயற்கையால். அப்படி இருக்க இந்த இந்த மலையத்துக்கான ரயில் சேவைகள் இப்போதைக்கு கஷ்டம். புதிய எல்லாத்தையும் செய்து கொண்டு வரேன்னு சொன்னால் கஷ்டம் தானே. அதுக்காக இப்போ பிரத்யேகமாக பஸ் போக்குவரத்துகள், பேருந்துகளை விடுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது. கூடுதலாக இப்போ 5 போயதம் ஒரு இடத்துல அவ்வளோ சனத்தை மேய்த்தோம்னு சொன்னால் அதுக்கு தக்க பேருந்துகள் விடணும். அப்போ அந்த பேருந்துகள் போக்குவரத்துக்கு இப்போ நடைபெற இருக்கிறது, நடைபெற போகுது. அப்போ அதுக்கு தக்க மாதிரி சாரதிகளும் தயவு செய்து கவனமாக இருக்கணும். மலைய பக்கத்தில் பேருந்துகள் ஓட்டுவது மிகவும் அவதானமாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் இப்போ பாதைகள் எல்லாம் சிதைவடைந்து தொத்து பரத்தில் எல்லாம் கிடக்கும், எங்கெங்கு புரியுது என்று தெரியல. கவனமாக அதை பேண வேண்டும் என்று நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம். மற்றது இந்த வெள்ளத்திலே அரசு கோவைகள், அரசுக்கு சொந்தமான அரசினுடைய திட்டங்கள், அரசினுடைய நடவடிக்கைகள் தங்கிய கோவைகள், நாங்கள் கம்ப்யூட்டர் காலம் தான், கம்ப்யூட்டரில் கிடந்தாலும் இது உண்மையாக சொல்வார்கள், மனுவல் என்றதை சொல்லி மனுவலாக இருந்த அந்த கோவைகள் அனைத்தும் 1 லட்சத்துக்கு மேலதிகமான கோவைகள் அழிந்திருப்பதாகவும், இது 200 வருடத்துக்கு மேற்பட்ட விடயங்கள் விவரங்களை உள்ளடக்கியதாகவும் இருக்குது என்றும், அது அரசுக்கு உண்மையிலே அது ஒரு பாரிய நஷ்டம் என்று தான் சொல்லணும். அது கஷ்டப்பட போடணும். ஏன்னா முந்தைய போராட்டங்கள்லேயும் எங்களுடைய இந்தியாவில் வடபகுதியில் தமிழர்களுடைய போராட்டத்திலும் பல பல கோவைகள் அழிந்தன, பல பிறப்புச் சான்றிதழ்கள் அழிந்தன, அப்படியான அந்த புத்தகங்களை அழிந்தன. அப்படி அதுவும் பேருந்து மெல்ல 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 தான் எடுத்து மீளடைக்கப்பட்டிருக்கு. நிறைய அது அழிந்து போன என்றே பதிவுகள் இருக்குது. அதுபோல தான் இந்தியாவிலே 200 வருடத்துக்கு மேற்பட்ட விடயங்கள் அடங்கிய அந்த கோவைகள் அழிந்துள்ளன. மீண்டும் அடுத்த செய்தியொன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது நன்றியுடன் உங்களுடைய முருகன். வணக்கம்.